அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனின் பதவிக்காலம் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முடிய உள்ள நிலையில் அடுத்த ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் வாக்குப்பதிவு இன்று நடைபெறுகிறது. ஆளும் ஜனநாயக கட்சி சார்பில் போட்டியிடும் அறுபது வயதுடைய கமலா ஹாரிஸ் மற்றும் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிடும் எழுபத்தெட்டு வயதுடைய டொனால்டு ட்ரம்ப் ஆகிய இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவுகிறது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட முதலே கருத்து கணிப்புகள் வெளிவந்த வண்ணம் உள்ளன. பெரும்பாலான கருத்து கணிப்புகளில் ட்ரம்பை விட கமலா ஹாரிஸ் முன்னிலையில் இருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் சொற்ப சதவீதமே இருவருக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் என்று கணிக்கப்பட்டுள்ளதால் இழுபறி நிலை ஏற்படும் வாய்ப்பு அதிகம் இருப்பதாகவும் அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். குறிப்பாக முந்தைய கருத்து கணிப்புகளை போலல்லாத அட்லஸ் இன்டெல் போல் நிறுவனம் சார்பில் கடந்த நவம்பர் முதலாம் மற்றும் இரண்டாம் ஆகிய திகதிகளில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் ட்ரம்ப் நாற்பத்தொன்பது சதவீத ஆதரவுடன் முன்னிலை பெற்றுள்ளார். கமலா ஹாரிஸ் நாற்பத்தி ஏழு தசம் இரண்டு சதவீத ஆதரவு பெற்றுள்ளார். எனவே இருவருக்கும் இடையே ஒன்று தசம் எட்டு சதவீத வித்தியாசம் மாத்திரமே உள்ளது. இந்த கருத்து கணிப்பின்படி அரிசோனா, ஜோர்ஜியா, மிச்சிகன், நெவாடா, வட கரோலினா, பென்சில்வேனியா மற்றும் விஸ்கான்சின் ஆகிய ஏழு மாகாணங்களில் ட்ரம்ப் முன்னிலை வகிக்கின்றார். அரிசோனாவில் ட்ரம்புக்கு அதிகப்படியாக நாற்பத்தோரு தசம் ஒன்பது சதவீத ஆதரவும் கமலா ஹாரிசுக்கு நாற்பத்தி ஐந்து தசம் ஒன்று சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. நெவாடாவில் ட்ரம்ப் ஐம்பத்தோரு தசம் நான்கு சதவீதமும் கமலா ஹாரிஸ்க்கு நாற்பத்தி ஐந்து தசம் ஒன்பது சதவீத ஆதரவும் கிடைத்துள்ளது. வட கரோலினாவில் ட்ரம்ப் ஐம்பது தசம் நான்கு சதவீதமும் கமலா ஹாரிஸ்க்கு நாற்பத்தி ஆறு தசம் எட்டு சதவீதமும் ஆதரவு உள்ளது. முன்னதாக கடந்த ஜூலை மாதம் முதல் ராய்ட்டர் இப்சாப்ஸ் வெளியிட்ட அனைத்து கருத்து கணிப்புகளிலும் கமலா ஹாரிஸ் தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றார். இந்த கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் நாற்பத்தி நான்கு சதவீத ஆதரவும் ட்ரம்ப் நாற்பத்தி மூன்று சதவீத ஆதரவும் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் முந்தைய கருத்து கணிப்புகளில் இதைவிட கமலா ஹாரிஸின் ஆதரவு சற்றே குறைந்துள்ளது. நியூயார்க் டைம்ஸ் மற்றும் சியோனா கல்லூரி நடத்திய கருத்து கணிப்பில் நெவாடா, வட கரோலினா, விஸ்கான்சின் ஆகிய மாநிலங்களில் கமலா ஹாரிஸ் சற்று முன்னிலையில் உள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஐம்பது மாகாணங்களில் மொத்தம் பதினெட்டு தசம் ஆறு ஐந்து கோடி வாக்காளர்கள் உள்ள நிலையில் அவர்களில் ஏழு கோடி பேர் முன்கூட்டியே வாக்களிக்கும் முறைப்படி தங்களது வாக்குகளை செலுத்திவிட்டனர். அதன்படி ஏழு மாநிலங்களிலும் சுமார் நாற்பது சதவீத வாக்காளர்கள் ஏற்கனவே வாக்களித்துவிட்டனர். அவர்களிடம் நடத்திய கருத்து கணிப்பில் கமலா ஹாரிஸ் எட்டு புள்ளிகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் உள்ளார். அதே நேரம் ட்ரம்புக்கு வாக்களிப்பவர்கள் அதிகம் பேர் இன்றைய தினம் நடக்கும் நேரடி வாக்குப்பதிவிலேயே தங்களது வாக்குகளை செலுத்துவார்கள் என்று கூறப்படுகின்றது. இருவருக்கும் இடையே சொற்ப சதவீதங்களே வாக்கு வித்தியாசம் உள்ளதால் கடைசி நேரத்தில் நிலைமை யாருக்கு சாதகமாக அமையும் என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.